Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த tattoo மோகம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நடிகர் நடிகைகளோட படங்கள், மனசுக்கு பிடிச்சவங்களுடைய ப- படங்கள், அது மட்டும் இல்லாம விதவிதமான டிசைன்களை வந்து தன்னுடைய உடல் பாகங்கள்ல வந்து டாட்டுவா குத்திக்கிற பழக்கம் வந்து இப்போ ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுலயும் முக்கியமா இறந்தவங்களோட சாம்பல்ல இருந்து கூட மைய கலந்து அதை கூட அவங்களுடைய ஞாபகங்கள் நம்ம கூடயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல டாட்டுவா குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த tattoo மோகம் நாளுக்கு நாள் யங்ஸ்டர்ஸ் கிட்ட அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு, கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல, அதாவது அரசு மருத்துவமனை, கலெக்டர் அலுவலகம், கமிஷனர் ஆஃபீஸு, இந்த மாதிரி எல்லா முக்கிய அலுவலகமும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து தான் பேசிட்டு இருக்கோம். இங்க tattoo பார்த்துட்டீங்கன்னா ஒருத்தர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே உட்காந்து ஒரு வட மாநில இளைஞர் வந்து tattoo குத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வட மாநில இளைஞர் வந்து tattoo வந்து வெறும் நூறு ரூபாயில ஆரம்பிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் tattoo குத்தி விட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து tattoo குத்துறதுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு த- தனி நீடில் பயன்படுத்தி தான் குத்துற அப்படின்னு சொல்றாரு. அதுவும் கூட பாராட்டத்தக்கதான். ஆனா மையன்னு எடுத்துக்கிட்டா ஒரே மையத்தான் எல்லாத்துக்கும் குத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துலதான் நமக்கு ஒரு சின்ன நெருடல் ஏற்படுது. சரி, இதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், இது சரியானதா, முதல்ல அவர் என்ன மாதிரிலாம் tattoo குத்துறாரு, அங்க என்ன நடக்குது அப்படிங்கறத எல்லாத்தையும் இந்த ஸ்டோரியில பார்க்கலாம். வாங்க போலாம்.
இந்த டிசைன் மாடல் வேற வேற ரேட்டு. இது two hundred, three hundred, four hundred, five hundred, thousand, இது வேற வேற ரேட்டு.
இங்க கோயம்புத்தூர்ல எத்தனை வருஷமா இருக்கு?
கோயம்புத்தூர் பத்து பரசு ஜி.
பத்து வருஷமா போச்சு.
எங்க ரெகுலர் இங்க ரெகுலர் இங்க சைடு சண்டே சண்டே காந்திபுரம்.
இப்போ காந்திபுரம் போவீங்களா?
Sunday Sunday
family எல்லாம்?
ஃபேமிலி ரூம் ரூம் இது மினிமம் இன்ச்னா ரேட்டு ஸ்கொயர் இன்ச் நூறுரூவா, ஸ்கொயர் இன்ச்சு நூறுரூவா.
ஓ
இந்த லிடில்
ஓ ஓ நீடு புதுசு எல்லாமே நியூ நியூ.
நியூ லிடில் ஒன்னே கஸ்டமரா ஒரே லிடில்.
ஓ ஓ இது மை இங்கு.
இங்க இதே இங்க
ஓ, இதுல தான் இங்கு இதுல
இந்த ஒரு நாள் கஸ்டமர் ரெண்டா மூணு கஸ்டமர் நாலு கஸ்டமர் கரெக்ட்.
வருவாங்க
Daily two thousand, three thousand, one thousand
அந்த மாதிரி.
இப்போ நிறைய ஃபேஷனபிள் ட்ரெண்ட்ஸ் ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, சோஷியல் மீடியா எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு வகை தான் வந்து tattoo போடுறது. இப்போ tattoo வந்து இப்போ ட்ரெண்டுங்கிறது கிடையாது. இது இஜிப்சியன் காலத்திலிருந்தே, நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்தே போடுற ஒரு வழிமுறை தான். பீட் ரிலிஜியஸ் காஸ், வேற எந்த காஸால இருந்தாலும் பரவாயில்ல, டேட்டூங்கிறது மிந்த காலத்திலிருந்தே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். பட் இப்போ சமீப காலத்துல நிறைய டேட்டூனால வர காம்ப்ளிகேஷன்ஸ், டேட்டூனால ஒரு சில பேர் இறக்க கூட செய்யறாங்க. இதோட வழிமுறைகள் என்ன, எப்படி நம்ம போய் கரெக்டா இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நான் ஒரு சில டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்க போறேன். இப்போ tattoo அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட பர்ஸ் பர்சனலான சாய்ஸ் தான். பட் அதை நம்ம எங்க போய் போடுறோம், என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி பண்றாங்க, என்ன டைஸ் யூஸ் பண்ணி பண்றாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஹைஜீனிக்கான ஒரு பிளேஸ்ல போய் ஒரு ப்ரொஃபஷ்னலி ட்ரெயின்ட் tattoo பர்சன்ட்ட போய் பண்றது தான் பெட்டர். இல்லைன்னா நிறைய நம்ம ஸ்கின் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி டேட்டூல யூஸ் பண்ற நீடில்ஸ் ஆகட்டும், நீடில்ஸ் எல்லாமே ஸ்கின்குள்ள பியர்ஸ் பண்ணி டைஸை வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த நீடில்ஸ் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சேஞ்ச் பண்ணி ஒழுங்கா ஸ்டெரைல் பண்ணி பண்றாங்களாங்கிறது ரொம்ப ரொம்ப மிக மிக கவனிப்பாக பார்க்கணும் நம்ம. இது இல்லாமல் அந்த யூஸ் பண்ற டை குவாலிட்டி, நிறைய கண்டாமினன்ட்ஸ் இருக்கு அந்த டைல, நிறைய ஹெவி மெட்டல்ஸ் இருக்கு அந்த டைல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டே கலர் டேட்டூஸ்லாம் மர்க்கரி இருக்கு. அது இல்லாமல் நிறைய கார்பன் பார்ட்டிகல்ஸும் அந்த டைஸ்ல இருக்கும். அது மூலியமா நம்மளுக்கு நிறைய அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் கூட நம்ம ஸ்கின்ல வரலாம். அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அலர்ஜிக் கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் இமீடியட்டாகவும் வரலாம், இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சும் நம்மளுக்கு வரலாம். ஒரு சிலது சார்காய்டோசிஸ் மாதிரி கண்டிஷன்லாம் வந்து பல மாசங்கள் கழிச்சோ இல்லை வருஷம் கழிச்சோ கூட நமக்கு வரலாம். அந்த மாதிரி ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் சிவியரா வரும்போது அதை சர்ஜரி பண்ணி எடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட நம்மளுக்கு வரும். இதை விட ரொம்ப முக்கியமானது, நான் ஏன் ஹைஜீனிக் பிளேஸ்ல போய் பண்ணுங்க, ஹைஜீனிக்கான நை நீடில்ஸ்லாம் ரொம்ப புதுசாக யூஸ் பண்ணணும்னு சொல்றதுக்கு காரணமே வந்து ஸ்டெரைல் நீடில்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஃபெக்ஷன் ப்ரோட்டோகால். இன்ஃபெக்ஷனுங்கிறது நம்ம சாதாரணமாக வர சளி காய்ச்சல் மாதிரியான இன்ஃபெக்ஷன் கிடையாது. இது ஸ்கின்குள்ள போய் பிளட் மூலியமா எல்லாமே கலக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், எல்லா ஆர்கன்ஸ்க்கும் போய் சேர்ந்துரும். முக்கியமா வந்து bacterial and viral infections. Bacterial இன்ஃபெக்ஷன்ஸ்ல ரொம்ப சிவியரான இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தோல்ல டிபி வரலாம். டியூபர்குலோசிஸ் நம்ம எல்லாம் லங்ஸ்ல தான் கேள்விப்பட்டிருப்போம். பட் தோல்ல டிபி கூட வரலாம். அது இமீடியட்டா வரணும்னு கிடையாது, கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு கூட நம்மளுக்கு வரலாம். இது மாதிரி viral infections like H I V, hepatitis B, hepatitis C, இந்த மாதிரி கொடிய நோய்கள் கூட நம்மளுக்கு இந்த சின்ன டேட்டூவோட விஷயங்கள்ல நம்மளுக்கு பரவலாம். ஸோ ஹெச்ஐவி, ஹெப்படைட்டிஸ், ஹெச்சிவி இது எல்லாமே ஒரு கொடிய நோயான வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ். இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே இமீடியட்டா நம்மளுக்கு வரும்னு தெரியாது. அதே மாதிரி எந்த சிம்டமும் இருக்காதுங்க. இது பிளட்டுக்குள்ள போய் கலந்து ஒவ்வொரு ஆர்கன்ஸ்குள்ளாரையும் நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஹெப்படைட்டிஸ் சிங்கிறதெல்லாம் நம்ம லிவர் போய் இன்ஃபெக்ட் பண்ணி கேன்சரே வர வைக்கக்கூடிய டெண்டன்சி இருக்கு. ஒன்ஸ் இது நம்மளுக்கு வந்துருச்சுன்னா ஆயுசு ஃபுல்லா நம்ம ஹெச்ஐவி, ஹெச்பிஎஸ்ஏஜியோட தான் நம்ம வாழ்ந்தாகணும்.
அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ற இங்க்ஸ், அவங்க யூஸ் பண்ற இங்க்ஸ் வந்து மெயினா என்ன பண்ணுவாங்க, நீடில்ஸ் சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ நிறைய பேர். ஆனா அதே சேம் ink டப்பாவை தான் வச்சு அதுல தொட்டு தொட்டு பண்றாங்க. இப்போ ஒரு டப்பா வச்சுதான் எல்லா பேஷண்ட்ஸுக்கும் எல்லா இது ட்ரீட்மெண்ட்டும் பண்ணும்போது நம்மளுக்கு அதுல கண்டாமினேஷன் இருக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியம் நம்ம அந்த நீடில்ஸும் மாத்தணும், பிக்மெண்ட் இருக்கிற சொல்யூஷனும் மாத்தணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய வேண்டியது. இது இல்லாம நிறைய பேர் வந்து ஆஹ் எங்க போடணும் tattoo அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கிட்ட கேட்பாங்க ஒரு சில பேர். இப்போ ஒரு சில ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பிளட் வெசல்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நெக் அண்ட் ஹேண்டோட ரிஸ்ட்ல இங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நிறைய பிளட் வெசல்ஸ் இருக்கும். அண்ட் சம் ஏதோ ஒரு எமர்ஜென்சில நம்ம வந்து இருக்கும்போது இங்கே தான் வந்து ஐவி கெத்தீட்டர்லாம் நம்மளுக்கு போடுவாங்க. இங்க வந்து சென்ட்ரல் வெயின் கெத்தீட்டர் போடுவாங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல இதுதான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். So my advice is don't go for places which has lot of blood vessels. நிறைய ரத்த குழாய்கள் இருக்கிற இடத்துல நம்ம tattoo போடுறதை தவிர்க்கணும். அதே மாதிரி நிறைய பேர் இப்போ கண்ணில் tattoo போடுறது, காதுல tattoo போடுறது, இதெல்லாம் வந்து நாங்கள் பார்க்குறோம், ட்ரெண்ட்ஸாக பார்க்குறோம். இதெல்லாம் வந்து போடும்போது போட்டுடுறாங்க, போட்டதுக்கு அப்புறம் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி tattoo ரிமூவல், tattoo போடுற வழியை விட tattoo ரிமூவ் பண்ற வழி தாங்க ரொம்ப ரொம்ப பெருசு. இதுல ஒரே சிட்டிங்ல ஒரே ட்ரீட்மெண்ட் என்னன்னா லேசர் தான். ஆனா அந்த லேசரும் ஒரே செஷன்ல டேட்டூவை ரிமூவ் பண்ண முடியாது. tattoo ரிமூவ் பண்றதுக்கு பல செஷன்ஸ் தேவைப்படும். நீங்க போட்ட செலவை விட மூணு மடங்கு நாலு மடங்கு செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதை விட கொடுமை என்னன்னா அந்த பெயின் ரொம்ப பொறுத்துக்கணும், அந்த அளவுக்கு அது வந்து பெயின்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் நிறைய அட்வான்ஸ் லேசர்ஸ் இருக்கு, பட் ஸ்டில் ஃபுல்லா tattoo போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம யூஸ் பண்ற கெமிக்கல்ஸ் இந்த மூலியமா இந்த டைஸ் இதெல்லாமே வந்து எந்த லெவல்ல இருக்கு. கலர்டு டேட்டூஸ்னா அது இன்னுமே ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தி. அதனால prefer going to a very simple tattoo. நேம்ஸோட டேட்டூவை விட நீங்க ஏதாவது அப்டிராக்ட் டிசைன்ஸ் இந்த மாதிரி போறது better. So choose a hygienic place. Instruments கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. உங்க முன்னாடி நீடில்ஸ் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண சொல்லுங்க. பிக்மெண்ட்ஸை தனியாக எடுத்து உங்களுக்குன்னு ஒன்று வச்சுக்க சொல்லுங்க. And go to a professionally trained person and go to a safer side in the body. நல்ல இடம் எந்த இடத்துல சேஃபா இருக்கோ, எந்த இடத்துல நம்ம ஐவி லைன்ஸ் போட மாட்டோமோ மோஸ்ட்லி அந்த இடத்த தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம்.